வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் போது பல்லாயிரக்கணக்கானோர் கைது. எதிர்க்கட்சிகளின் பேரணிக்கு ஐக்கிய தேசிய கட்சி செல்ல அனுமதி. யாழ்ப்பாணத்தில் கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் ஆகியவற்றுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமான பயணிகளுக்காக புதிய வசதிகள். வங்காள விரிகுடாவில் தற்போது காணப்படும் காற்றழுத்த நிலைமைகள் காரணமாக மழை தொடரும். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நிறைவேற்றம். ஆயிரக்கணக்கான புலம் பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்குவதற்காக கனடாவில் ஒரு புதிய திட்டம். நாடு முழுவதும் அக்டோபர் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் பொழுது பதினாறாயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சுற்றி வளைப்பில் நாடளாவிய ரீதியில் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு நூற்று பத்து கிலோ ஐநூற்று ஐம்பத்தாறு கிராம் கெரோயின் போதைப்பொருளும் அறுநூறு கிலோ தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு கிராம் ஐஸ் போதைப்பொருளும் பத்து கிராம் கொக்கையின் போதைப்பொருளும் நானூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோ கிராம் இருநூற்று பதினாறு கிராம் கஞ்சா போதைப்பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சிகளின் பேரணியில் பங்கேற்பதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் நிறைவேற்றுக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கஞ்சா கலந்த மாவா மற்றும் போதை மாத்திரைகள் ஆகியவற்றுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொட்டடி கண்ணாபுரம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இரண்டு கிலோ எழுநூற்று தொண்ணூறு கிராம் எடையுடைய கஞ்சா கலந்த மாவாவும் ஐம்பது போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டன. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமான பயணிகளுக்காக ஒரு சுய பரிசோதனை சேவையை அதிகரிக்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் திட்டமிட்டுள்ளது. மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு கொண்டு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தின் பொறியியலாளர்கள் குழுவினால் கடந்த மாதம் புறப்படும் முனையத்தில் இருபது புதிய சுய பரிசோதனை இயந்திரங்கள் நிறுவியதைத் தொடர்ந்து மேலும் இருபத்தெட்டாக இயந்திரங்களை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தொடங்கப்பட்டதிலிருந்து சுய சரிபார்ப்பு வசதி வலுவான வரவேற்பை பெற்றுள்ளதோடு பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகின்றது. கடந்த ஏழாம் தேதி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் நாடாளுமன்றில் முன்மொழியப்பட்ட எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நூற்றி பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பிலான விவாதம் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இன்று வாக்கெடுப்பு இடம்பெற்றது. அதன்படி நூற்றி பதினெட்டு வாக்குகளுடன் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனினும் குறித்த வாக்கெடுப்பில் நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தனர். இதேவேளை வாக்கெடுப்பில் இருந்து தமிழரசுக் கட்சி விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வங்காள விரிகுடாவில் தற்பொழுது காணப்படும் காற்றழுத்த நிலைமைகள் காரணமாக மழை தொடரும் என்றும் எதிர்வரும் இருபத்தோராம் தேதிக்கு பின்னர் புயலுக்கு சாத்தியம் உள்ளதாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியத்துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் அனுப்பி வைத்த ஊடக அறிக்கையில், கடந்த எட்டாம் தேதி சனிக்கிழமை எதிர்வு கூறியபடி வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்காக இலங்கைக்கு அருகில் காணப்படுவதாக தெரிவித்தார். எந்தவொரு வங்கி அட்டை மூலமும் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல் அறிமுகப்படுத்தப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பேருந்து கட்டணத்தை செலுத்திய பிறகு மீதமுள்ள பணத்தை செலுத்தாதது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததென்றும் அதற்கு தீர்வாக வங்கி அட்டை மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். வரவு செலவு திட்டம் இரண்டாவது வாசிப்பில் பங்கேற்ற போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். பங்களாதேஷ் தலைநகர் டாக்கா உள்ளிட்ட பல பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார், எல்லை பாதுகாப்பு வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த மூன்று நாட்களாக டாக்கா மற்றும் பங்களாதேஷின் பிற பகுதிகளில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவானதோடு வாகனங்கள் எரியூட்டப்பட்டன. நேற்று முன்தினம் டாக்காவில் ரயில் மற்றும் பஸ் ஒன்றுக்கு தீ வைக்கப்பட்டதாகவும் டாக்கா பல்கலைக்கழக வளாகத்தில் குண்டுகள் வீசப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி நேற்றைய தினம் நாடு தழுவிய ரீதியில் போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தது. மனித குலத்துக்கு எதிராக குற்றம் புரிந்த குற்றச்சாட்டில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு தீர்ப்பின் எதிர்வரும் பதினேழாம் தேதி அதற்குரிய தீர்ப்பு அறிவிக்கப்பட உள்ளது. ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படும் நிலையில் ஷேக் ஹசீனாவுக்கான தண்டனையை அந்நாட்டு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அறிவிக்க உள்ளது. பங்களாதேஷில் இடம்பெற்ற போராட்டங்களை தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதோடு அவர் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்குவதற்காக ஒரு புதிய சட்டத்தை கனடா தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடர்பான சட்டம் இந்த மாதம் பொதுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் தற்பொழுது இது செனட்டின் மதிப்பாய்வில் உள்ளது. இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டவுடன் கனேடிய பெற்றோருக்கு வெளிநாட்டில் பிறந்த குழந்தைகள் மற்றும் தத்தெடுத்த குழந்தைகள் குடியுரிமை பெற உரித்துடையவர்களாக மாறுவார்கள். ஒரு கனேடிய பெற்றோர் ஒரு குழந்தையை தத்தெடுத்து அல்லது தத்தெடுப்பதற்கு முன்னர் கனடாவில் குறைந்தது மூன்று ஆண்டுகள் வசித்திருந்தால் அந்த குழந்தை குடியுரிமைக்கு தகுதி பெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.